கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாய் போகிறவர். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஒரு முறை கர்த்தருக்கு முன்னாடி போகணுமா, கர்த்தருக்கு பின்னாடி வரணுமா, கர்த்தரோடு போகணுமா? அது நிறைய நேரத்தில் நம்ம தவறி விடுகிறோம். சில நேரத்துக்கு கர்த்தருக்கு பின்னாடி வருவோம், ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்காது, அவர் எங்கே போகிறான்னு தெரியாது. இன்னொன்று, கர்த்தருக்கு முன்னாடி போயிடுவோம், பேதுருவை போன மாதிரி. ஆண்டவரே இப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, ஆண்டவருக்கு ஆலோசனை சொல்வது. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, பின்னால் இப்போ சாத்தானே. என்றைக்குமே ஆண்டவருக்கு முன்னாடி போயிடாதீங்க, எப்போவுமே ஆண்டவரோடு இருங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு முன்னாங்க போங்க. உபாகமம் முப்பத்தி ஒன்று எட்டு, யோசுவாவை பார்த்து மோசே மூலமாக கர்த்தர் சொன்ன ஒரு மாபெரும் வாக்குத்தத்தத்தை தான், வார்த்தையை தான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாய் போவா, அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒரு மாபெரும் வாக்குத்தத்தம், நான் உனக்கு முன்பாய் போவேன். ஒரு காரியம் தெரியுமா? ஆண்டவர் உங்களுக்கு முன்பாய் போனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் மாறிவிடும். என்ன ஆபத்து வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும் அது கர்த்தராகிய இயேசுவை தாண்டி தான் உங்கள்கிட்ட வரணும். ஆண்டவர் உங்களை அனுமதிக்கவே மாட்டார். பிசாசு உங்களை தொட, மனிதர்கள் உங்களை தொட, பிரச்சனைகள் உங்களை தொட ஆண்டவர் அனுமதிக்கவே மாட்டார். எப்போ கர்த்தர் உங்களுக்கு முன்பா போனா. மீகா ரெண்டாவது அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை வாசித்து பாருங்க. தடைகளை நீக்கி போடுகிற உங்கள் ராஜா உங்கள் முன்பாக சென்று தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசிக்க பண்ணுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு என்ட்ரன்ஸ், வாசல்னா ஒரு என்ட்ரன்ஸ். அப்போ எல்லா காரியத்துலையும் கர்த்தர் தான் முதல்ல போகணும். ரெண்டாவது, ஆண்டவருக்கு பின்னாடி நீங்களும் உங்கள் குடும்பமும், நீங்களும் உங்கள் பிஸ்னஸும், நீங்களும் உங்கள் ஃபேமிலியும், நீங்களும் உங்கள் பிள்ளைகளும், நீங்களும் உங்கள் ஊழியம், எதுவாக இருந்தாலும் சரி ஆண்டவருக்கு அடுத்து.
ஃபஸ்ட் ஆண்டவர். அப்படி இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் ஜெயத்தை கற்றுக் கொடுப்பான். உகண்டா என்கிற அந்த தேசத்தில் தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஒரு தெய்வ மனிதர் உண்டு. அவருடைய ஜெபம் என்ன தெரியுமா? ஊழியத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நல்லா குளித்து நல்லா பரப்பிட்டு நல்லா நீட்டாக டீக்காக ட்ரெஸ் பண்ணி, ஆண்டவரே போவோமா, நீங்கள் முன்னாடி போங்க, உங்கள் கூட நான் வாரேன். இதுதான் அவருடைய ஜெபம். அங்கே போன அற்புத அடையாளங்கள் திரள் திரள் திரளாய் நடக்கும். ஒரு நாள் ஆண்டவரே லேட் ஆகிட்டு போவோமா, நீங்கள் போங்க, நான் உங்கள் கூட வாரேன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் சொன்ன பதில், நான் உன் கூட வரல, நீ போ. ஆண்டவரே நீங்கள் இல்லாமல் நான் எப்படி போக, நான் உன் கூட வரல. காரணம் என்ன? ஆண்டவர் சொன்னார், நீ உன் மனைவியை வேதனைப்படுத்திட்டு, உன் மனைவியை காயப்படுத்திட்டு, உன் மனைவியை கஷ்டப்படுத்திட்டு நீ ஊழியத்துக்கு போனால் நான் உன் கூட வருவேனா? அடுத்த நிமிடம் போனார். கிச்சனில் அழுதுகிட்டு இருந்த அவங்க மனைவியை பார்த்து சொன்னார், சாரி மன்னிச்சுக்கோ. அந்த அம்மா சொன்னாங்க, இல்லை இல்லை நான் தான் சாரி கேட்கணும், உங்களை நான் தான் கஷ்டப்படுத்திட்டேன். ரெண்டு பேரும் சாரி சாரி மறுபடி மறுபடி பேசச்சல ஆண்டவர் வந்தாராம். மீட்டிங் போகலாமா, டைம் ஆயிட்டு. அந்த மீட்டிங்கில் பலத்த கிரியைகளை கற்றுச்சேதான். இன்னைக்கு ஆண்டவர் பற்றி சொல்லுங்கள், ஆண்டவரே என் வாழ்க்கையில் எனக்கு முன்னாடி நீங்கள் போங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் முன்னாடி போங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும்.